Hello friends, welcome to En Veettu Samayal. என் வீட்டு சமையலில் இன்னைக்கு நாம் ஒரு நாட்டுக்கோழி ரசம் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இங்கே 300 நாட்டுக்கோழி வாங்கி வச்சுருக்கேன். இந்த நாட்டுக்கோழியை இப்போ நான் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல நாட்டுக்கோழியை குக்கரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஏற்கனவே அதில் மஞ்சப்பொடி போட்டு இது பண்ணி தான் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் நாம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி, அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கறி அந்த உப்பு வந்து அதில் சாரணும், அதனால் முதலையே கொஞ்சம் உப்பு போட்டுறேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நாம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5-6 விசில் வரைக்கும் இது வரட்டும். அது அப்படின்னா தான் கறி வந்து நல்லா வேகும். விசில் வந்த அப்புறம் நான் அடுத்த ப்ராசஸ் போகலாம். இந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கு கொஞ்சம் புளி ஊற்றணும். அதுக்கு கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே புளி ஊறிடும். இப்போ இந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். இங்கே நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை வச்சுருக்கேன். நம்ம ரசத்துக்கு என்னென்ன போட்டு அரைப்போமோ அதே தான். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல் பூண்டு. எனக்கு சின்ன சின்ன பூண்டாக இருக்கிறதுனால நான் ஒரு 15 பூண்டு எடுத்திருக்கேன். கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இதை நான் வேற கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், இதையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
கிண்ணத்தில் எடுத்து வைத்து கைகளில் ஏந்துகின்றாய். சிக்கனின் ரசத்துக்கு கைகளில் ஏந்துகின்றாய்.
வாங்க ரசம் பண்ணலாம். மசாலாலாம் அரைச்சாச்சு. இப்போ ரசம் பண்ண ஆரம்பிக்கலாம்.
வாங்க போலாம்.
ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. அது ஏன்னா நாட்டுக்கோழி வந்து சூடு, கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தா அது ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும்.
கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், லேசாக பொரியட்டும். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், ஒரு வத்தல், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து தாளிப்புக்கு போட்டுறேன். இது லேசாக கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். அரைச்சி வச்ச மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் அரைச்சது, வெங்காயம் அரைச்சது, இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதா ரசம் போல இப்போ இந்த புளியும் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த கலருக்காக நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ இந்த கறி வேக வச்ச அந்த தண்ணி கறியோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு கொதி வரட்டும். சூப்பராக வந்திருக்கு ரசம். இந்த ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு.
கொத்தமல்லி போட்டோன்னே அந்த ஸ்மெல் எப்படி வருதுன்னு பாருங்க.
ரசமே சூப்பராக ஸ்மெல் வருது. நாட்டுக்கோழி ரசம்
வீடே மணக்குது. அந்த இது போட்டாலே செய்கிறோம் அப்படின்னாலே வீடே மணக்குது,
மணக்குது.
ரசம்
நல்லா ரசம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம், சாதத்துக்கு ஊற்றியும் சாப்பிட்லாம். 2 in 1 தான் இந்த இது. நாங்கள் இப்போ சாதத்துக்கு, மத்தியானத்துக்கு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றோம். 11 மணிக்கு சூப்பாக குடிச்சிடுவோம். அதுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன்.
2 in 1.
2 in 1. அவருக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, இரும்பிக்கிட்டே இருக்கார். அதனால தான் இன்னைக்கு நாட்டுக்கோழி எடுத்தேன்.
என் வீட்டுக்காரருக்கு அந்த நாட்டுக்கோழி ஸ்மெல் வந்து பிடிக்காது. அவர் இருமிக்கிட்டே இருந்தார். எங்கள் அத்தை வந்து இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடு, காரைக்குடி பக்கம்லாம் இந்த மாதிரி தான் செய்வோம், அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நானும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஊர் ஷாப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் கீழே கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you friends.